ஐயா வந்தானோ வந்த சனமெல்லாம் குந்தானோ.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் முற்றிலும் வித்தியாசமான ஒரு காணொலி. அதாவது சுவிஸில் வந்து லுட்சன் மாநிலத்தில் ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயம், அந்த அம்மன் ஆலயத்தினரால் ஒரு பொங்கல் விழா ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார்கள். நகைச்சுவையான சிறப்பான ஒரு வில்லுப்பாட்டினை திருமதி ரஞ்சன் சுலோசனா அவர்கள் வழங்கியிருந்தார். மிகவும் சிறப்பாக இருந்தது. அந்த விழாவிற்கு நான் ஒலிபரப்பு செய்வதற்காக சென்றிருந்தேன். அந்த ஒலிபரப்பின் போது இந்த நிகழ்வினை பார்த்து மிகவும் என்னை கவர்ந்த ஒரு வில்லுப்பாட்டாக அமைந்தது. ஆசிரியரிடம் நான் அனுமதி கேட்டேன். இதை என்னுடைய யூடியூப் பக்கத்திலே வந்து நான் ஒளிப்பதிவு செய்யலாமா என்று கேட்டிருந்தேன். அவர் அதற்கான அனுமதியை தந்திருந்தார். அவரின் அனுமதியுடன் இந்த சிறப்பான வில்லுப்பாட்டு உங்களை வந்து சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இதோ உங்களுக்காக இந்த வில்லுப்பாட்டினை நான் தருகிறேன்.
முகன்
ஆனை முகன்
ஆறுமுகன்
ஆறுமுகன்
அம்பிகை பொன்னம்பலவன்
அம்பிகை பொன்னம்பலவன்
ஞானகுரு
ஞான குரு
வாணிபதம்
வாணிபதம்
நாடு
நாடு.
தொந்தனத்தம் என்று சொல்லியே வில்லிசை பாட
ஆமா வில்லிசை பாட, ஆமா வில்லிசை பாட,
வந்தருள்வாய் கணபதியே.
ஆமா வந்தருள்வாய் கணபதியே.
அன்னை கலைவாணி தாயே சரஸ்வதியே
ஆமா சரஸ்வதியே, ஆமா சரஸ்வதியே,
எங்கள் நாவினிலே வந்திடமா.
எங்கள் நாவினிலே வந்திடமா.
அன்பு பெரியோரே, ஆசை பெற்றோரே, சிறப்பு விருந்தினர்களே,
ஆமா. ஓஹோ. ஓஹோ, அப்ப எங்கட சபையோருக்கு நீங்க வணக்கம் சொல்ல வந்திருக்கிறீங்களோ?
பின்ன சொல்லத்தானே வேணும்.
எங்கட சசி ஐயா இருக்காக.
எங்களோட பெற்றோர்கள் வந்திருக்காக.
ஓஹோ,
எங்களோட பெரியோர்கள் வந்திருக்காங்க.
ஆமா,
நண்பர்களும் உறவினர்கள் வந்திருக்காக.
சபையோரை கேட்டதோ நம்பர்களாமா நம்பர்கள். தம்பி நீ அப்படியே கதை.
கூடவே சுவிட்சர் நாட்டு அறிஞர்களும் வந்திருக்காங்க.
ஆமா ஆமா, வந்திருக்காங்க.
ஆமா ஆமா, வந்திருக்காங்க.
அது சரி, இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் ஒரு நல்ல வணக்கத்தை சொல்லி ஒரு நல்ல பாட்டை பாடி விடுங்களேன்.
ஏன் அது ஒரு சாங்ல சொன்னா தானே ரொம்ப ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்கும்.
பாத்தீங்களே வாண்டு தமிழ ரொம்ப ரொம்ப அழகா கதைக்கிறோம்.
டொச்சில நல்லா தான் சொல்றீங்க, ஆனா உங்க தாய்மொழியை மட்டும் அப்படியே மறந்துடுங்கோ. இதுக்கு தான் சொல்ற தமிழ் பள்ளிக்கு வர சொல்லி.
ஆனா எனக்கு தமிழ் படிச்சா டச் பறந்து போயிடும்.
பறந்து போயிடும்.
பறந்து போயிடும்.
அக்கா இங்க கேளுங்க, நானும் படிக்கிறேன் தான். எனக்கு டச் தெரியும், இங்கிலீஷ் தெரியும், பிரெஞ்சு தெரியும். அது மட்டுமா, எனக்கு தமிழும் எல்லாம் கணக்கு தெரியும். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சாட்டு.
ஓம் ஓம்.
Come on, Ahana, just start.
தெய்வங்களை வணங்கி
ஐயா வந்தனமையா வந்தனோ,
ஆமா வந்தனோ.
இங்க வந்த சனமெல்லாம் குந்தனோ.
ஆமா ஆமா, வந்த சனமெல்லாம் குந்தனோ.
ஐயா வந்தனமையா வந்தனோ, வந்த சனமெல்லாம் குந்தனோ.
ஆமா, வந்த சனமெல்லாம் குந்தனோ, வந்த சனமெல்லாம் குந்தனோ.
ஐயா வந்தனமையா வந்தனோ, வந்த சனமெல்லாம் குந்தனோ.
ஆமா, வந்த சனமெல்லாம் குந்தனோ, வந்த சனமெல்லாம் குந்தனோ.
உலகமதை காத்து வரும் ராஜேஸ்வரியை கும்பிட்டோம்.
ஆமா, ராஜேஸ்வரிய கும்பிட்டோம், ராஜேஸ்வரிய கும்பிட்டோம்.
சைவ நெறி வளர்த்து வரும் நிர்வாகத்தையும் கும்பிட்டோம்.
ஆமா, நிர்வாகத்தையும் கும்பிட்டோம், நிர்வாகத்தையும் கும்பிட்டோம்.
எங்கள் வில்லிசையை காண வந்த உறவுகளை கும்பிட்டோம்.
ஆமா, உறவுகளை கும்பிட்டோம், உறவுகளை கும்பிட்டோம்.
விழாவிலே கலந்து கொண்ட அனைவரையும் கும்பிட்டோம்.
ஆமா, அனைவரையும் கும்பிட்டோம், அனைவரையும் கும்பிட்டோம்.
ஐயா வந்தனமையா வந்தனோ, இங்க வந்த சனமெல்லாம் குந்தனோ.
பெரியோரிட்ட ஆசி பெற்றதும் எல்லாருக்கும் வணக்கம் சொன்னதும் உண்மையா மனசுக்கு நல்லா தான் இருக்குது.
அக்கா, உலகத்துல நாங்க எந்த மூலையில வாழ்ந்தாலும் எங்களோட பண்பாட்டையும் அடையாளத்தையும் கலாச்சாரத்தையும் எப்போதும் மறக்கவே கூடாது.
ஓமாம், அது எங்களோட கடமை இல்லையா? அது சரி, பாவம் இந்த பிள்ளை வெளிநாட்டவர்களுக்கு அவங்களோட மொழியில வணக்கத்தை கூறணும் என்று காத்து கொண்டே இருக்கிறார்.
Sehr geehrte Damen und Herren, herzlich willkommen zu unserer Villupattu. Wir wünschen euch viel, viel Spaß. என்ன சொல்றீங்க? நான் இந்த மம்மி டாடியோட கதைக்கிறதே குறைவு. இப்ப எல்லாம் மம்மியோடயோ டாடியோடயோ கூட இருந்து கதைக்கிறது ஃபேஷன் இல்ல. கஷ்டம். எல்லாரும் நல்லா கேட்டுக்கொள்ளுங்க. தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அதற்கு ஒரு குணம் உண்டு. விளங்கிச்சுதோ?
ஓஹோ, தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அதற்கு ஒரு குணம் உண்டு.
எங்களுடைய பாரம்பரியம், எங்களுடைய பண்பாடு என்னன்னு ஒரு பாட்டில் உங்களுக்கு எல்லாம் சொல்லித்தாரேன்.
ஆமா, ஓஹோ, ஓமாம், சொல்லுங்க சொல்லுங்க.
மாதா பிதா குரு தெய்வம் பண்பாடு, மற்றவரை மதித்து நடத்தல் பண்பாடு, மாதா பிதா குரு தெய்வம் பண்பாடு, பண்பாடு, மற்றவரை மதித்து நடத்தல் பண்பாடு, பண்பாடு, மானம் வீரம் கொடை தமிழன் பண்பாடு, மண்ணை பெண்ணை வணங்குவதும் பண்பாடு, மானம் வீரம் கொடை தமிழன் பண்பாடு, மண்ணை பெண்ணை வணங்குவதும் பண்பாடு. பாரதியும் வள்ளுவரும் ஔவையாரும் சிற்பொழிய பாடிய நம் பண்பாடு. கரிகால சோழன் அவன் கட்டியாண்ட பண்பாடு, கரிகால சோழன் அவன் கட்டியாண்ட பண்பாடு. காலமுள்ள வரை நாங்கள் காத்திடுவோம், மானமெங்கள் உயிரென்றே வாழ்ந்திடுவோம். காலமுள்ள வரை நாங்கள் காத்திடுவோம், மானமெங்கள் உயிரென்றே வாழ்ந்திடுவோம்.
என்ன அழகு, என்ன அழகு!
Oh my God, what a beauty, what a beauty. சரி சரி, எல்லாரும் கதைக்கு வருவோமா?
ஓமாம்.
இன்று ராஜராஜேஸ்வரி அம்மனின் தைப்பொங்கல் விழா, தமிழர் திருநாள் என்று பொருளெடுத்து
ஆமா. ஓஹோ,
வில்லினிலே இசை கூட்டி
ஆ,
சுக் மாநில தமிழ் பள்ளி மாணவர்களாகிய நாம்,
ஆமா ஆமா, சுப் மாநில தமிழ் பள்ளி மாணவர்களாகிய நாம்
இம்மாபெரும் சபைதனிலே,
ஆமா, இம்மாபெரும் சபைதனிலே
மகிழ்வோடு வந்துள்ளோம்.
மகிழ்வோடு வந்துள்ளோம். தைப்பொங்கல் வந்தாலே எங்களுக்கு தலைகால் புரியாது.
அப்படி என்ன விசேஷம் இரேனி அக்கா?
நாங்கள் வீட்டில 5 பேர்.
சரி.
அம்மாவும் அப்பாவும் 5 மீட்டர் துணி எடுத்து எல்லாருக்கும் ஒரு சட்டை தச்சு தருவினம் என்ன?
கேட்டீங்களே, 5 மீட்டர் துணியில 5 சட்டையா? பாவம் என்ன.
அந்த காலத்து வாழ்க்கைய நாங்க ஒருபோதும் மறக்க மாட்டோம். அது சரி, அந்த சட்டைய நாங்க எங்க தலைமாட்டடியில வச்சு எப்பதான் விடியும் என்று யோசிச்சு யோசிச்சு தூங்காம இருக்கிற நாங்கள் என்ன, அதெல்லாம் ஒரு காலம்.
உண்மைதான் இரேனி. தை மாதம் முதலாம் நாள் நம் பண்பாட்டின் ஆரம்ப விழாவாக தைப்பொங்கல் இன்று வரை கொண்டாடப்பட்டு வருகிறது.
ம்ஹும்.
அது ஏன் கொண்டாடப்பட்டு வருகிறது? Und wieso morgens, wieso nicht abends? நல்ல கேள்வி ஹர்ஷனா. விவசாயிகள் வேளாண்மைக்கு ஒளியையும் மழையையும் உணவையும் தந்து
ஆமா, ஓஹோ, ஆமா,
சூரியனுக்கு நன்றி கூறும் விதமாக தைப்பொங்கல் இன்று வரை கொண்டாடப்பட்டு வருகிறது. அது சரி, அது எப்படி கொண்டாடப்பட்டு வருகிறது? அதிகாலையில் எழுந்து
ஆமா,
நீராடி
ஓ நீராடி,
புத்தாடை அணிந்து வீட்டு முற்றத்திலே வீட்டு முற்றத்திலே சூரிய உதயத்திலே
ஆமா, ஓஹோ, ஆமா.
மண் மீது சாணி கொண்டு மெழுகி.
ஓ மகானா, அங்க ஊர்ல எல்லாம் நாங்க முற்றத்துல சாணி கொண்டு மெழுகுற நாங்கள் என்ன, அதோட சேர்த்து கோலம் போட்டு
ஆமா,
மாவிலை தோரணங்கள் கட்டி,
ஓஹோ,
புது பானையில் புத்தரிசி இட்டு,
ஆமா
தம் மண்ணிலே விளைந்த காய்கறிகள் பழங்கள் யாவும் படைத்து,
ஆமா,
ஆமா படைத்து
பொங்கலோ பொங்கல் என்று கூறி,
பொங்கலோ பொங்கல் என்று கூறி
சூரியனை வணங்கி.
சூரியனை வணங்கி
சூரியனை வணங்கி
உறவுகளுடன் கூடி வாழை இலையில் பொங்கல் உண்டு மகிழ்ந்து கொண்டாடுவர்.
இது மட்டும் இல்லை அப்பு, அந்த பானையில இருந்து பால் பொங்கி வரும்போது பெண்கள் எல்லாரும் சேர்ந்து குலவ போட வேணும் என்ன. அடடே, என்ன அழகா இருக்கும் அது.
Was ist das, Kulawai?
அது ஒரு மங்கள ஒலிதான் பாருங்க. எங்கட நாட்டில் இல்லாட்டியும் இந்தியா தமிழ் உறவுகளிடம் இந்த மரபு எங்கேயும் மட்டும் இருக்கு. ஏன் நீங்கள் இந்தியா சினிமாவில பார்க்குறீங்களா?
நாங்கெல்லாம் பார்க்கல நாங்க.
No, I never saw it.
அப்ப நாங்க அக்கா ஹர்ஷனா அக்காக்கு புல போட்டு காட்டுவோமா?
ஓ போட்டு காட்டுவோமே. ஏ, அங்க மட்டுமே போடுவீங்க குலவை, இங்க சுவிஸ்ல நாங்களும் போடுவோம் இல்ல குலவை.
சரி, அப்ப நிரேணி
போட்டு காட்டுவோமா? ஓ போட்டு காட்டுவோமே.
ஆனா இதெல்லாம் ஓல்ட் ஃபேஷன். நான் இந்த குலவையை உங்களுக்கு போட்டு காட்டவா? ஒருக்கா போட்டு காட்டுங்க பாப்பா. ஒல்லே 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 ஒல்லே.
ஹர்ஷனாக்கா, இதெல்லாம் ஒரு குலவையே இல்லை. இப்ப நாங்க உங்களுக்கு பாட்டுல சரியான குலவைய போட்டு காட்டுறேன்.
சபையோரே, நீங்களும் கேளுங்க.
வீட்டு முற்றத்தில் பொங்கல வச்சு, வீட்டு முற்றத்தில் பொங்கல வச்சு, சூரியனுக்கு படையல போட்டு,
ஆமா, சூரியனுக்கு
படையல போட்டு, செவ்விளரும்
மாமரமும் செவ்வாழை பழமும் கூடி ஒன்று கொண்டாடுவோம்.
கொண்டாடுவோம்.
எங்க வீட்ல பொங்கல் அடுப்பே மூட்ட மாட்டோம்.
அப்ப உங்க வீட்டுல நீங்க பட்டினியா கிடப்பீங்களா? அதுதானே.
எங்களோட லைஃப் ஸ்டைலே வேற. உள்ள வச்சு என்ன ஃப்ரெண்ட்ஸோட போய் பீட்சா என்ன, பர்கர் என்ன, கெபாப் என்ன, சிக்கன் பிரியாணி என்ன,
எங்க
ஒரே கொண்டாட்டம் தான்.
இதெல்லாம் ஒரு லைஃப் ஸ்டைலு. எங்கட லைஃப் ஸ்டைலே தனிதான். எங்கட பாட்டி எங்கட தாத்தாவை எப்படி கூப்பிடுறவா தெரியுமோ?
எப்படி?
இங்க இருங்கோ, இங்க இருங்கோ, இங்க இருங்கோ, இங்க இருங்கோ,
Yeah.
இங்க இருங்கோ, இங்க இருங்கோ.
Yeah. திரும்பி எங்க கிராண்ட்மா எங்க கிராண்ட்பாவை எப்படி கூப்பிடுறவா தெரியுமா?
எப்படி கூப்பிடுறவர்?
Darling, darling.
ஓ,
இது ஃபேஷனா? என் பாட்டி என் தாத்தாவை எப்படி கூப்பிடுறதுன்னு தெரிஞ்சா நீங்க ஏங்கி போயிருவீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
என் பாட்டி என் தாத்தாவை ப்ரோ ப்ரோ.
அது சரிதானே. இப்ப அப்பா இருந்தாலும் சரி அக்கா இருந்தாலும் சரி ப்ரோன்னு தானே கூப்பிடுறது.
உண்மைதான்.
இதை விட்டுட்டு நாங்க தைப்பொங்கலுக்கு வருவேன். அப்ப உங்களோட அம்மா அப்பா தைப்பொங்கல் என்ன செய்வீங்க?
மம்மியும் டாடியும் ஒரு ரெஸ்டாரண்ட்ல போயிருந்து கேத்தரினா கொம்பாரியோட
கேட்டரினா கொம்பாடியா?
ஒரு கேப்புச்சினோன்னு குடிப்பினம்.
கேப்புச்சீனோவா? ஏன் உங்களோட அம்மா அப்பாக்கு தமிழ் ஆக்களோட தேன் தண்ணி குடிக்க தெரியாதா?
அப்படி கேளு மணிதானா?
நிதானா எந்த நாங்க எப்ப நேஷனாலிட்டி எடுத்தோமோ அப்பவே நாங்க ஷ்வைசர் ஆயிட்டோம்.
போச்சு.
ஐயோ, எல்லா இடங்களையும் இப்படித்தான் ஒரு சிலர் இருப்பினம். ஆனா ஒரு நாள் அவங்களுக்கு எங்களோட பண்பாடும் கலாச்சாரமும் புரியும் தான். இல்ல இல்ல, எனக்கு இப்பயே புரிஞ்சுட்டு. எங்கட பண்பாட்டையும் அடையாளத்தையும் காப்பதுதான் எங்கட கடமை. நமது மொழி கற்போம், நமது மொழி காப்போம்.
ஆமா, நமது மொழி கற்போம், நமது மொழி காப்போம்.
உலகின் தலை சிறந்த இனமாக தமிழர் நாம் வாழ்வோம்.
ஆமா, உலகின் தலை சிறந்த இனமாக தமிழர் நாம் வாழ்வோம்.
ஆகவே பண்பாட்டு இசைவாக பண்பாடு தமிழர் பண்பாடு,
பண்பாட்டு இசைவாக பண்பாடு தமிழர் பண்பாடு.
தமிழர் வரலாற்று வழிகளையே நீ பாடு தம்பி நீ பாடு.
தமிழர் வரலாற்று வழிகளையே நீ பாடு தம்பி நீ பாடு.
கண்ணான மொழி பேசி பண்பாடு மகனே பண்பாடு.
கண்ணான மொழி பேசி பண்பாடு மகனே பண்பாடு.
மன்னவனும் மகிழ்ந்தாட பண்பாடு தமிழ் பண்பாடு.
மன்னவனை மகிழ்ந்தாட பண்பாடு தமிழ் பண்பாடு.
என்று நம் மரபு போற்றி இதுவரை நேரமும் எமது வில்லிசையை பொறுமையுடன் கேட்டிருந்த அனைவரையும் வணங்கி,
ஆமா, வணங்கி.
சிறுவர்கள் எமது சொற்குற்றம்
பொருட்குற்றம்
எக்குற்றமாயினும்
எங்களை மன்னித்து வாழ்த்த வேண்டும் என்று வணங்கி.
வாழியவே வாழியவே பரிசரி அன்பன் வாழியவே.
வாழியவே வாழியவே சரஸ்வதி அன்பன் வாழியவே.
வாழியவே வாழியவே பரிசரி நிர்வாகம் வாழியவே.
வாழியவே வாழியவே சரஸ்வதி நிர்வாகம் வாழியவே.
வாழியவே வாழியவே பயந்தவர் அனைவரும் வாழியவே.
வாழியவே வாழியவே அனைவரும் வாழியவே.
வாழியவே வாழியவே, எங்கள் உயிர் தமிழ் மொழி வாழியவே. வாழியவே வாழியவே, எங்கள் உயிர் தமிழ் மொழி வாழியவே. வாழிய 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 வாழியவே, வாழிய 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 வாழியவே.
என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்
சுப் மாநில தமிழ் பள்ளி மாணவர்கள். நன்றி, வணக்கம்.
சிறப்பான ஒரு வில்லுப்பாட்டினை வழங்கியிருந்தார்கள். இவர்களுக்கு மீண்டும் ஒரு கரகோஷம் கொடுக்கலாம் என்று நினைக்கிறேன். சிறப்புற பக்கவாத்தியம் அமைத்து தந்த திரு மயில்வாகனம் உதயகுமார் அவர்களுக்கும் நமது நன்றிகளை தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம். அதே நேரம் இந்த தாய் திருநாள் வில்லிசை ஆசிரியர் திருமதி சுலோசனா ரஞ்சன் அவர்களுக்கும் பல மேடைகளை இவர் வில்லிசையாக ஏற்றியிருக்கின்றார். நாடகங்களையும் இவர் ஏற்றக்கூடிய ஒரு திறமையான ஒரு ஆசிரியர். அவருக்கும் எங்களுடைய பலத்த கரகோஷத்தை தெரிவித்துக் கொள்வோம். இந்த மாணவர்களுக்கும் எங்களுடைய சிறப்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது இவர்களை கௌரவிக்க உள்ளதால் கௌரவிப்பு செய்வதற்காக சசிதர குருக்கள் ஐயா அவர்களையும் திருமதி பானு சைலஜா அவர்களையும் மேடை அழைக்கின்றோம். ஆசிரியை திருமதி சுலோசனா ரஞ்சன் அவர்களை மேடை அழைக்கின்றோம். அம்மன் ஆலயத்தினர் என்னையும் சிறப்பாக கௌரவித்திருந்தார்கள். அவர்களுக்கு நன்றி. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.